உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக கனெக்ட் ஆகும். அதுக்கு ஒரு சின்ன சொல்யூஷனும் சொல்லியிருக்கோம், அதுக்குள்ளே இருக்குது. ஸோ அந்த டைம் வந்து இப்போது அமேசானில் வந்து அதுக்கப்புறம் ஃபெஸ்டிவலில் இப்போ ஃபஸ்ட் டைம் திருப்பி ரீவிசிட் பண்ணுற மாதிரி இருக்குது. ரொம்ப நன்றி team CIFF and Bhaskar sir refer பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. நீங்களும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.
என்ன சொல்கிறது, திருப்பி ஷூட்டிங்கு எல்லாமே ஞாபகம் வருது. ஏன்னா காடு ஃபுல் ஃபாரஸ்ட் தான் இந்த படம் வந்து நாங்கள் ஷூட் பண்ணோம். ஒரு சிட்டியில் ஒன்றுமே இல்லை, எல்லாமே கேரளா ஃபாரஸ்ட், தேனி அதுதான் ஷூட் பண்ணோம். திருப்பி எல்லாமே மைண்டில் வந்துட்டு போகிற மாதிரி இருக்குது. சிஐஎஃப்எஃப்க்கும் பாஸ்கரன் சார் அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி, டீமுக்கு நன்றி. நாங்கள் டீமாக இங்கே வந்திருக்கோம். உங்கள் சப்போர்ட்க்கு ரொம்ப நன்றி. இந்த படத்தோட ஹீரோ வந்து குணாநிதி இப்போது ஆந்திராவில் இருக்கார், ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு அங்கே போயிருக்காரு. தயாரிப்பாளர் சங்கமித்ரா சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
இந்த ஃபிலிம் முடிஞ்சதுக்கப்புறம் டைரக்டர் சார் இங்கே இருப்பார். உங்களுடைய கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்வார். Thank you.